Then Android hacking. So Android இப்போது கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ், அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு தான். ஸோ நிறைய பிஸ்னஸ் பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆண்ட்ராய்டு மொபைலோட தான் இருக்காங்க. ஏன்னா எனி டைம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கேரி பண்ணிட்டு நம்மளால போயிட்டு இருக்க முடியாது. ஸோ அதை சிம்பிளாக நம்ம என்ன எப்படி பண்ணலாம்னா யூசிங் ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், அதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க, ஈவனாக ஆண்ட்ராய்டையும் டெவலப் பண்ணுறாங்க. ஏன்னா பீப்புள்ஸ் வந்து அதிகமாக இதை தான் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப காம்பேக்டாக இருக்குது, என்னோட வேலையை வந்து ஈஸியாக சுலபமாக முடிச்சிட முடியுது, எங்கனாலும் கொண்டு போவது. அப்போ பிஸ்னஸ் பீப்புள்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் ரெண்டு மூணு வாட்ஸ்அப்ஸ், லீட்ஸு, இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸ் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரொமோட்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபோன் தான் எல்லாமே. இப்போ எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது. உங்கள் ஃபோனை ஒரு வாரம் வாங்கி வச்சுட்டு யாருனாலும் ஒர்க் பண்ண முடியுமா? இல்லை இருக்க முடியுமா? இல்லை பிஸ்னஸ் தான் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. ஸோ என்ன காரணம்னா எல்லாருமே என்ன பண்ணுறோம், டெக்னாலஜியோட ஒன்றிட்டோம். ஸோ அந்த ஒன்றது பிரச்சனை இல்லை, அது எந்த அளவுக்கு செக்யூராக ஒன்றோம் அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஆண்ட்ராய்டு ஸோ ஆண்ட்ராய்டில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ் தான் இருக்குது. ஸோ இந்த ஓஎஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூசர் ஃப்ரெண்டாக இருக்குது. ஸோ விண்டோஸ்க்கு இணையாக என்ன இருக்குன்னா ஆண்ட்ராய்டு. ஸோ ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா டச் யூசர்ஸ். ஸோ அதில் வந்து கை இருக்கும். ஸோ இதில் டச் பண்ணாலே போதும். ஸோ ஈஸியாக என்ன பண்ண முடியும், உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாஸ் வச்சு நான் சொல்லியிருக்கேன். இப்போ சொன்னேன், என்ன சொன்னேன்னா பிஸ்னஸ் வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இதில் பிஸ்னஸ் லீட் பண்ணுறாங்க தெரிஞ்சிச்சுன்னா அப்போ இதுலேருந்து நம்ம அமௌண்ட் அடிக்கலாம். For example Google Pay. So Google பேல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் டிரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக யூசர் ஃப்ரெண்டாக என்ன பண்ணலாம், டேட்டாஸ் நம்மளோட மணிஸை வந்து என்ன பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்சி கோடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். சர்வர்லேருந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் என்ன பண்ணுவோம், டேட்டாஸ்லாம் டிரான்சாக்ஷன் ஆகி அமௌண்ட் போகும். அதுவே ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஸோ கூகுள் பே நம்பர் இருந்தால் போதும், ஜஸ்ட்டு ஒரு தட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு என்ன ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு உங்கள் மொபைல் நம்பர் காட்டும். மொபைல் நம்பர் கிளிக் பண்ணிட்டீங்கனாலே டேட்டாஸ் என்ன ஆக ஆரம்பிச்சிடும், சாரி மணி வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு டிரான்ஸ்மிட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம ஆண்ட்ராய்டில் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸல்ஸு, அப்புறம் பிபிடிஸு, வேர்ட்ஸ், இது எல்லாமே இதுலேயே ப்ராசஸ் பண்ணிக்கிறாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதில் என்ன மாதிரி வல்னரபிலிட்டிஸ் இருக்குன்னா இதில் கீ லாகர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கீ லாகர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு. ஸோ ஆண்ட்ராய்டில் பார்த்தீங்கனாலே ஒரு சில இப்போ நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து என்ன மாதிரி சொல்ல, ஆண்ட்ராய்டில் நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இரு இது அதை காட்டிலும் ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ பே பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்குறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கிராக்கு. ஸோ கிராக் அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் மார்ட் இந்த மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது. ஸோ அந்த சைட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நெட்ஃப்ளிக்ஸு, ஹாட் ஸ்டார்ஸ் இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பே பண்ணி வாங்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட் ஸ்டார்ஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி நிறையா வந்து இந்த சோஷியல் மீடியாஸ் யூஸ் பண்ணி ரன் பண்ணக்கூடிய, அதான் சொல்ல ஸ்ட்ரீமிங் பண்றாங்களா மூவிஸ், இதெல்லாமே ஃப்ரீயா அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் அதுக்கெல்லாமே என்ன பண்றாங்க, அவங்க கண்டிப்பா சர்வீஸ் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சார்ஜஸை வந்து பிரேக் பண்ணி ஃப்ரீயா எல்லாருமே பாக்குறாங்க. ஸோ என்ன காரணம்னா, இந்த மாதிரி கீ லாகர்ஸை வந்து அந்த மாதிரி பிளாக் மார்ட் அப்ளிகேஷன்ஸ், அதாவது அந்த கிராக் அப்ளிகேஷன்ல வந்து என்ன பண்ணிடுவாங்க, இன்சர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது கண்டிப்பா யாருக்குமே தெரியாது. இப்போ நான் சொல்லும் போது வேணா நீங்க யோசிக்கலாம். இன்கேஸ் நீங்களே ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் விஎல்சியோ இல்லை யூமேட்டோ இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் உங்க மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதே மொபைலில் பிஸ்னஸ்க்கும் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஃப்ரீயா யூஸ் இருக்கு, இதை வேற நம்ம பே பண்ணி வாங்கணுமா அப்படின்னு யோசிக்கிறோம். பட் நீங்க டைப் பண்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அதை எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து அனானமஸ். ஸோ அனானமஸ்னா என்ன? ஸோ அனானமஸ் அப்படின்றது நான் தனித்துங்கிறது நான் யாருன்னு என்னோட ஐடென்டிட்டியை வச்சு மறைச்சு, நான் யாருன்ற ஐடென்டிட்டியை மறைச்சு அதை நான் என்ன பண்ணுவேன்னா என்னோட வேலைகளை நான் செய்வேன். ஓகேங்களா? ஸோ இது எப்படி நான் யாருன்றதை மறைச்சுக்கிட்டு அப்படின்றதுனா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரோட்ல போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபேஸை பார்த்தாலே எல்லாருக்கும் பார்த்துப்பாங்க. ஓகே, உங்க மகன் எங்க போனாங்களா இல்லை அவங்க வந்தாங்களா அப்படின்றத நம்ம ஃபேஸ் ஐடென்டிட்டியை வச்சு நம்ம பார்த்துக்காங்க. இன்கேஸ் நீங்க போறது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க, ஒரு தொப்பி போட்டுக்கலாமா? ஓகேங்களா? இல்ல ஹேட் போட்டுக்கலாமா? ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு என்ன பண்ணுவீங்க, நீங்க யாருன்ற ஒரு ஐடென்டிட்டி என்ன பண்றீங்க, சேஞ்ச் பண்றீங்க. இது எப்படி டெக்னாலஜிக்குள்ள வரும்? இப்போ இன்கேஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாட்ஸ்அப்ல இருக்கு. வாட்ஸ்அப்ல வந்து என்னோட நம்பர்ல இருந்து கால் பண்ணேன்னா கண்டிப்பா என்ன பண்ணும், ட்ரூ காலர்ல என்னால என்ன பண்ண முடியும், கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணிருப்போம், ட்ரூ காலர்ல வந்து நம்மளோட டேட்டாவை சேவ் பண்ணிருப்போம். இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நம்ம நம்பரை சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ உங்க ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸை வந்து சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த டேட்டா பேஸ் யாரதுல போகும், ட்ரூ காலர்ல சிங்க் ஆயிரும். அப்போ உங்க மொபைல் நம்பர் போட்டாலே தெரிஞ்சிடும் நீங்க யார் கால் பண்ணிருக்கீங்கன்ட்டு. அப்போ ஒரு சில ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அனானமஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அனானமஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வாய்ஸ் கால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நார்மலா சிம் வழியா கால் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க இன்டர்நெட் மூலியமா கால் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்நெட் மூலியமா கால் பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது, ட்ரேஸ் பண்ண முடியாது. ஸோ இதுக்காக நிறைய போர்ட்டல்ஸ், நிறைய ஆப் சைட்ஸ் எல்லாமே இருக்கு அனானமஸ் கால்க்கு. ஸோ இந்த ஆப் நம்ம வந்து ஆண்ட்ராய்டில் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் மூலியமா நம்ம கால் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃபாரின்ல இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இன்கேஸ் நம்ம ஒருத்தவங்க ஏமாத்துறாங்க, ஃபாரின் கிளைண்ட் கால் பண்றாங்க அப்படின்னா இந்த அனானமஸ் கால் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த கண்ட்ரி வேணுமோ, எந்த கண்ட்ரியில வேணுமோ அந்த கண்ட்ரியை செலக்ட் பண்ணிட்டு அதுவே நிறைய நம்பர்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணும். அந்த நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பரோட நம்பர் டெம்பரவரியா நமக்கு வந்துடும். இன்கேஸ் நீங்க கால் பண்ணாலோ இல்ல மெசேஜ் போட்டாலோ அந்த நம்பர்ல இருந்தா வரும். இதை வந்து ட்ரேஸ் பண்ண முடியுமானா ட்ரேஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு டெம்பரவரி நம்பர். ஏன்னா இன்டர்நெட் வந்து பாத்தீங்கன்னாலே எப்பயுமே ஒரு அன்செக்யூர் மீடியம். இன்டர்நெட் நூறு சதவீதம் எதுவுமே செக்யூரே கிடையாது. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு வல்னரபிலிட்டி, அதாவது ஒரு அபாயகரமான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த விஷயத்த வந்து முடிஞ்சளவு நம்மளால தவிர்க்க தான் முடியும். முடியவே முடியாதுன்றத, இருக்கவே இருக்காது அப்படின்றத நம்மளால என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாது. ஸோ அதுல இதுவும் ஒண்ணு. ஸோ அனானமஸ் கால்ன்றது என்னோட ரியல் ஐடென்டிட்டியை மாத்தி நான் வந்து ஒரு கால் பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ இது எந்த இடத்துல அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களா, த்ரெட்டன் பண்ணும்போது, பிளாக்மெயில் பண்ணும்போது பண்ணுவாங்க. இப்போ இன்கேஸ் கீ லாகர் வச்சுட்டாங்க, உங்களோட இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டாங்க, அதில் உங்கள் பர்சனல் ஃபோட்டோஸ் இருக்குது, உங்கள் டேட்டாஸ் இருக்குது, கம்பெனி கம்பெனி சீக்ரெட்ஸ் இருக்குது, அப்புறம் உள்ள இருக்கிற அந்த அக்கௌண்ட்ஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்த கரமாக என்ன பண்ணுவாங்கன்னா அனானிமஸாக தான் கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு கால் பண்ணி த்ரெட்டன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி உங்கள் டேட்டாஸ்லாம் இருக்குது, இந்த டேட்டாஸ் எல்லாமே நான் டெஸ்ட்ராய் பண்ணிடுவேன், இல்லை நான் இதை வெளியே வெளியே வந்து லீக் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஸோ நம்மளை த்ரெட்டன் பண்ணும்போது அவனோட வழிக்கு நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்துதான் ஆகணும். சரி, இவனை எப்படியாவது ட்ராக் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனானமஸ் கால், அதாவது வாய்ஸ் இன்டர்நெட் காலை என்ன பண்ண முடியாது, ட்ராக் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா security மெக்கானிசம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விபிஎன், இது வந்து இதில் தான் பண்ணுறாங்கன்னு சொல்ல, இது one of your technology, V P N சொல்லுவாங்க, விர்ச்சுவல் பிரைவேட் நெட்ஒர்க், ஓகேங்களா? So most of the company பார்த்தீங்கன்னா விபிஎன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க கம்பெனிலேயே. ஸோ அது வந்து பைசா கொஞ்சம் கூட தான் இருந்தாலும் எதுக்கு கம்பெனியில் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட்ன்றது ஓப்பனாக சொல்லணும்னா அது ஒரு அன்செக்யூர் மீடியம் தான். இன்டர்நெட்ல ஒரு டேட்டா சென்ட் பண்ணுறீங்கனாலே அது செக்யூரே கிடையாது. ஸோ அதில் வந்து செக்யூரா எப்படி டேட்டா சென்ட் பண்ணுறாங்கன்னா யூசிங் விபிஎன். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, விபிஎன் என்ன, விபிஎன் என்ன, விபிஎன் இதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக விபிஎன்னா எப்படி ஒர்க்கிங் ஆகுதுன்றது ஒரு பேசிக் ஐடியா ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. ஸோ நான் விபிஎனை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Virtual private network. So இந்த விபிஎன்ல வந்து என்ன நடக்குது ஆக்சுவலாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் அப்படின்ற அன்செக்யூர் மீடியம்ல ஒரு டேட்டாவை டனல், அதாவது ஒரு டனல் ஃபார்ம் பண்ணி அந்த டனல் மூலியமாவே டேட்டாவை சென்ட் பண்ணுவேன். சரி, டனல் மூலியமா டேட்டா சென்ட் பண்ணா மட்டும் செக்யூர் ஆயிருமா அப்படின்ற அடுத்த கேள்வி வரும். ஸோ டனல் எப்படி சென்ட் ஆகும்னா என்கிரிப்ஷன்ல போகும். ஸோ எல்லாருமே ஒரு என்கிரிப்ஷன் அல்காரிதம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அல்காரிதம் யூஸ் பண்ணி என்ன பண்ணும்னா நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் என்ன பண்ணும்னா என்கிரிப்ட் பண்ணி அந்த டனல் வழியா அனுப்பும். ஸோ அப்போ அந்த டனல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த டேட்டாவில் என்ன பண்ண முடியும், இன் அண்ட் அவுட் போக முடியும். இன்கேஸ் வேற யாராவது அந்த டனலை பயன்படுத்தினாலும் அந்த டேட்டாவை அக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த டனல் அந்த டனல்ல போகக்கூடிய எல்லா தகவல்களுமே என்கிரிப்ஷன் வேறு ஒரு ஃபார்மட்டுக்கு என்ன பண்ணியிருக்கு, மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அதை எப்போ டிக்ரிப்ட் ஆகும்னா அந்த கிளைண்ட்டுக்கு போகும்போது, அதாவது யாரை ரீச் பண்ணணுமோ, யாருக்கு அந்த தகவல் சென்ட் போகணுமோ அவங்க கிட்ட போன உடனே ஆட்டோமேட்டிக்காக அதை என்ன பண்ணிடும், டிக்ரிப்ட் ஆயிரும். ஸோ இதுதான் விபிஎன் யூஸ் பண்றது. ஸோ அப்போ விபிஎன் யூஸ் பண்ணி நம்ம இந்த தமிழ் ராக்கர்ஸ் இந்த மாதிரி இந்தியாவில் வந்து பேன் பண்ணியிருக்கக்கூடிய சைட்ஸ்ல எப்படி அக்சஸ் பண்றோம், அதாவது டனல்ல போகுது. ஸோ டனல் வழியா போகும்போது எப்படி இந்த சைட்ஸ்லாம் ஆக்சஸ் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் ஒரு சில பேருக்கு வரும். ஸோ சிம்பிள் தான். இந்த விபிஎன்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்க அனுப்பக்கூடிய தகவல்கள் எல்லாமே என்கிரிப்ஷன் வழியா அந்த டனல்ல தான் போகும். அந்த டனல் எந்த சர்வர்ல இருக்கு, எந்த லொகேஷன்ல இருக்கோ அந்த சர்வர்ல இருந்து அந்த சாரி அந்த நாட்டுல இருந்து ஒர்க் பண்ற மாதிரி விர்ச்சுவலைசேஷன் ஆகும். ஸோ எப்படி சொல்றேன்னா, இப்போ நான் வந்து இந்தியால இருக்கேன், சரிங்களா? நான் வந்து விபிஎன் வந்து என்னோட அப்ளிகேஷன் வந்து என்னோட ஆண்ட்ராய்டு மொபைலை இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் இன்ஸ்டால் பண்ணக்கப்புறம் அது லிஸ்ட் அவுட் பண்ணும், எந்த நாட்டு சர்வரை நீங்க ஆக்சஸ் பண்றீங்க.
அப்போ நான் வந்து இப்போ என்ன பண்றேன்னா யூஎஸ் சர்வர் ஆக்சஸ் பண்ண போறேன் அப்படின்னா நான் அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா யூஎஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு கனெக்ட் அப்படின்னு ஆப்ஷன் கொடுப்பேன். ஸோ இது என்ன பண்ணும்னா இந்த விபிஎனுக்கு சொந்தமான இந்த இந்த விபிஎன் வச்சிருக்காங்களா அவங்க வந்து யூஎஸ்ல வந்து ஒரு சர்வர் வச்சிருப்பாங்க இருக்கீங்களா. ஸோ அந்த யூஎஸ் சர்வருக்கு போகும். அந்த சர்வருக்கு போய் கனெக்ட் ஆகி அந்த யூஎஸ் சர்வர்ல இருந்து நான் பார்க்கக்கூடிய, அதாவது நான் கேட்டேன்ல ஒரு சைட்டு, அந்த சைட்டை என்ன பண்ணும்னா இது கனெக்ட் பண்ணிடும். அப்போ நான் விபிஎன் யூஸ் பண்ணும்போது இப்போ டைரக்டா நான் ஆக்சஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி ரன் ஆகும்னா நம்ம இந்தியா சர்வர் இருக்குல்ல, இந்தியன் சர்வர் வழியா பைபாஸ் பண்ணும். அப்போ இந்தியன் சர்வருக்குள்ள போகும்போது என்ன ஆகும்னா நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணியிருப்போம், தமிழ் ராக்கர்ஸை ஆக்சஸ் பண்ணக்கூடாதுன்னு. உடனே நமக்கு என்ன பண்ணிடும், பிளாக் அப்படின்னு வந்துடும். இன்கேஸ் இப்போ நீங்க விபிஎன் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட டிவைஸ்ல இருந்து, அதாவது உங்களோட கருவியில இருந்து அங்கிருந்து உங்களுக்கு வந்து விபிஎன் சர்வருக்கு போகும். விபிஎன் சர்வர்ல இருந்து அது எங்க போகும், அந்த சைட்டுக்கு போகும். அப்போ அந்த சைட்ல இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா இந்த நாட்டுல இருந்து தான் இந்த ரெக்வஸ்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூஎஸ்ல பாத்தீங்கன்னா தமிழ் ராக்கர்ஸ் பார்க்கணும்னா அப்படிலாம் எந்த ஒரு பேனும் இல்லை, இந்தியால மட்டும்தான் இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், யூஎஸ் வழியா என்ன பண்ணிக்கலாம், தமிழ் ராக்கர்ஸை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் என்ன பண்றாங்கன்னா மித்த நாட்டிலேயோ இல்லை நம்ம நாட்டிலேயோ பேன் பண்ணியிருக்க விஷயங்களை வந்து விபிஎன் யூஸ் பண்ணி என்ன பண்றாங்க, ஆக்சஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ விபிஎன்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீ விபிஎன்ஸ் இருக்கு, ஒரு சில பெய்டு விபிஎன்ஸ் இருக்கு. ஃப்ரீ விபிஎன்ஸ் யூஸ் பண்றாங்க நிறைய பேர். அது ரொம்ப அபாயகரமான விஷயம். ஃப்ரீ விபிஎன் யூஸ் பண்றீங்கன்னா உங்களோட டேட்டாஸ் எல்லாமே அவங்க ஆக்சஸ் பண்றாங்க. டேட்டா டேட்டான்றீங்க, என்கிட்ட இந்த ஃபேஸ்புக்கில் எதுவுமே இல்லை, வேற என்ன டேட்டா யூஸ் பண்றாங்க? நீங்க நெட் பேங்கிங் யூஸ் பண்றீங்களா? ஸோ நெட் பேங்கிங் ஒரு சில அப்ளிகேஷன்னா பேக்ரவுண்ட்ல என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், ஆண்ட்ராய்டில் ரன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்க அதுக்கு நெட்ஒர்க் மானிட்டர்லாம் நிறைய டூல்ஸ் இருக்கு, அதெல்லாம் நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்ரி அப்ளிகேஷன் வந்து நெட்ஒர்க்ல சிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ சிங்க் ஆகும்போது கேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏற்கனவே நீங்க சேவ் பண்ணியிருக்க யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்தால் அதை எடுத்துட்டு போய் என்ன பண்ணிடும், கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்ன பண்ணா ஆண்ட்ராய்டு ஹேக்கிங்ல வரும். அடுத்து வந்து கால் ஸ்பூஃபிங். ஸோ வேற ஒரு ஆளுக்கு மேல என்ன பண்றது, கால் பண்றது. இப்போ சிம்பிளா நீங்க ஆக்சுவலா ஒரு த்ரீ டு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி பாத்தீங்கன்னா யூடியூப்ல கூட நிறைய பரப பரபரப்பாச்சு. அதாவது சரத்குமார் வாய்ஸ்லேயே சரத்குமாருக்கு கால் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஸோ அவர் நம்பர்ல இருந்தே. ஸோ அது கொஞ்சம் வைரலாக தான் இருந்துச்சு. ஸோ நானும் அதை பார்த்தேன், நீங்களும் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா அவர் நம்பர்ல இருந்தே அவர் கால் பண்றான். ஸோ எப்படி எப்படி பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ அதுதான் கால் ஸ்பூஃபிங். ஸோ நார்மலாக நம்ம சிம்ல யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிம்முக்கு ஃபிஃப்டீன் டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை யூஸ் பண்ணி தான் நமக்கு சிம் வந்து என்ன பண்றாங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அந்த நம்பர்ஸை வந்து அந்த சிம்மில் ஃபீட் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதை என்ன பண்ணும், கால்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும். இப்போ இவங்க யூஸ் பண்ற ஸ்பூஃப் கால்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த சிம் எல்லாம் அட்டாக் பண்ணல, அந்த யூசர் எல்லாம் அட்டாக் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா அதே மாதிரி ஒரு நம்பர் ஐடென்டிட்டியை வந்து ப்ரொஃபைலா என்ன பண்றாங்க, விசிபிள் பண்ண வைக்கிறாங்க. அதாவது எப்படின்னா அவங்க கால் பண்ண நம்பர் வந்து நம்ம நம்பர்ல கிடையாது, ஆனா காட்டுற நம்பர் என்னவா இருக்கும், நம்மளோட நம்பரா இருக்கும். ஸோ அது எதை யூஸ் பண்ணி பண்றாங்கன்னா இன்டர்நெட் மூலியமா. இது ஸ்கால் ஸ்பூஃபிங். இதெல்லாமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஹேக்கிங்லாம் சும்மா சொல்றாங்க, அப்படிலாம் இருக்காது. ஸோ இதெல்லாமே ரியாலிட்டியா நடக்கக்கூடிய விஷயங்கள். கால் ஸ்பூஃபிங்லாம் ரியல் டைம்ல இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் ஒருத்தரோட ஐடென்டிட்டி எடுத்து ஒருத்தவங்களோட ஃபோன் நம்பரை எடுத்து அவங்க பதிலாக இன்னொருத்தவங்க கால் பண்றது, இதுதான் என்னன்னா கால் ஸ்பூஃபிங். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மேஜரா என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்ட்ராய்டில் இந்த மாதிரி அட்டாக்ஸ் தான் என்ன பண்ணுவாங்க, லான்ச் பண்ணுவாங்க.